ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியல்லையே முத்தழகு வேற வழியே இல்லாமல் பூமி கூடயும் சரவணன் கூடயும் சேர்ந்து அவங்களோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ஆனால் என்ன, முத்தழகு மீனாட்சி பாப்பாவுக்கு ஒரு வேளை பசி எடுத்துச்சுன்னா அவ என்ன பண்ணுவா, அவளோட பசியை தான் அஞ்சலியால தீர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே அவங்களோட தாய்ப்பால ஒரு பாட்டிலை சேவ் பண்ணி அதை ஸ்வர்ணத்துக்கிட்ட கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனாலும் என்னதான் இவங்க மீனாட்சி பாப்பாக்காக இவ்வளவு விஷயங்கள் பண்ணாலும் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமாவும் மீனாட்சி பாப்பா எப்படி இருக்காங்க, அவங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட நினப்புலயே இருக்காங்க. ஆனா இங்க வீட்லயோ அஞ்சலி கொஞ்சம் கூட அந்த மீனாட்சி பாப்பாவை பத்தி கவலையே படாம அவங்க பாட்டுக்கு ஜாலியா அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகு இந்த வீட்டை விட்டு போயிட்டா ஒரு தலைவலியே எனக்கு ஓஞ்ச மாதிரி இருக்கு, இதுக்கப்புறமா இந்த வீட்டுல நான் எனக்கு பிடிச்ச மாதிரி ஃப்ரீயா இருக்கலாம்னு சொல்லிட்டு செம்மையா பாட்டுலாம் கேட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா என்ன, மீனாட்சி பாப்பா தான் முத்தழகு இல்லாம ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கொஞ்ச நேரத்திலேயே பசியில அழுகவும் செய்யறாங்க. ஆனா அப்போ அங்க வந்த அஞ்சலியும் மீனாட்சி பாப்பா அழுகிறத பார்த்துட்டு இவன் மறுபடியும் பசியில அழுக ஆரம்பிச்சிட்டா போலன்னு சொல்லிட்டு பேசாம தண்ணி எடுத்து கொடுப்போம்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து மீனாட்சி பாப்பாவோட பசி ஆத்தலான்னு சொல்லிட்டு பார்த்தா மீனாட்சி பாப்பா கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அது பால் இல்லைன்னு ஒண்ணு மறுபடியுமே குடிக்காம மறுபடியும் பசியில அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அங்க வந்த ரெஜினாவும் நான் இதுக்கு தான் முன்னாடியே சொன்ன, பேசாம இவளை முத்தழகு கிட்டேயே அனுப்பி விட்டு இருந்தா உனக்கு இப்போ இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்குமா, அது மட்டும் இல்லாம பாரு பச்சை குழந்தை பாலுக்காக எப்படி அழுதுட்டு இருக்கு, இந்த பாவெல்லாம் நம்மள சும்மா விடுமான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கத்திட்டு இருக்க. ஆனா அஞ்சலியும் சும்மா இருமா, கொஞ்சம் பவுடர் பால் கலந்து கொடுத்தா அவளோட பசி எல்லாம் தீந்துற போது, அதுல என்ன இருக்கு இப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசிட்டு இருக்க. ஆனா அப்போ ரொம்ப நேரமா குழந்தை அழுதுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு உடனடியா அங்க வந்த ஸ்வர்ணமும் ஸ்வேதாவும் அஞ்சலி இப்படி குழந்தைக்கு பவுடர் பால் கொடுக்கறத பத்தி பேசிட்டு இருக்கதை கேட்ட உடனேயே அவங்க கிட்ட கொஞ்சம் கோவத்தோட, அதான் மீனாட்சிக்கு பவுடர் பால் ஒத்துக்காதுன்னு உனக்கு ஏற்கனவே தெரியும்ல, அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி அவ அந்த பவுடர் பாலால எவ்வளவு கஷ்டப்பட்டா, அதை நீ மறந்துட்டியா என்னன்னு சொல்லி சொல்ல உடனே அஞ்சலியும் இப்ப என்னோட குழந்தை பாலுக்காக வேற என்னதான் பண்ணுன்னு சொல்லி சொல்ல உடனே ஸ்வர்ணம் அவங்க கையில இருக்க பால் பாட்டில் எடுத்து அஞ்சலி கிட்ட கொடுத்துட்டு இந்த பாலை குழந்தைக்கு கொடுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அதை வாங்கின அஞ்சலியோ என்ன பவுடர் பால் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க என்ன பாலை எனக்கு இந்த டப்பால அடிச்சு கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேட்க உடனே ஸ்வர்ணம் இது பவுடர் பால்லாம் ஒன்றும் கிடையாது, இது முத்தலகோட ரத்தம், அதாவது முத்தலகோட தாய்ப்பால், அவ இங்க இருந்து கிளம்பி போகும்போது என்கிட்ட இந்த பாலை கொடுத்துட்டு போனா, அதனால இதை எடுத்து குழந்தைக்கு கொடு, ஏன்னா அவ ரொம்ப நேரமா பசியில இருக்கான்னு தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே முத்தழகு பேரை கேட்ட உடனேயே அஞ்சலி செம்ம கோவப்பட்டு ஸ்வர்ணத்து கையில இருந்து வாங்கின அந்த பால் பாட்டில கீழே போட்டு உடைச்சது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட ரொம்பவே கோபமா, இதுக்கப்புறமா அந்த முத்தழகோட தாய்ப்பால் ஒன்றும் என்னோட பொண்ணுக்கு தேவைப்படாது, அவளுக்கு எனக்கு என்ன பால் கொடுக்கணும்னு நல்லாவே தெரியும், அதை நீங்க சொல்ல தேவையில்லைன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதனால செம்ம கோவப்பட்ட ஸ்வர்ணமும் உடனடியா அஞ்சலியோட பக்கத்துல வந்து வேற எதை பத்தியுமே யோசிக்காம அஞ்சலியோட கன்னத்திலேயே பல்லான்னு ஒரு அறைய விட்டு, நீலா ஒரு தாயா ஒரு அம்மா குழந்தைய இப்படிதான் பசியில தவிக்க விடுவாளா, உன்னோட பகைக்காகவும் சுயநலத்துக்காகவும் இப்படி பச்சை குழந்தைய பசியில கதற விட்டுட்டு இருக்கியே, நீலா உண்மையாவே அந்த குழந்தையோட அம்மாவா இல்ல அந்த குழந்தைய வேற எங்கேயாவது இருந்து திருடிட்டு வந்தியா சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஸ்வர்ணம் இப்படி சொன்னதை கேட்ட அஞ்சலியும் செம்ம ஷாக்கோட அவங்க அம்மா ரெஜினாவை பார்க்க அவங்க அம்மா ரெஜினாவும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே அஞ்சலியை பாக்குறாங்க. அப்ப பக்கத்துல நின்னுட்டு இருந்த தனமும் ஸ்வர்ணம் சொன்னது உண்மை மாதிரியே ரொம்பவே வருத்தப்பட்டு பாவப்பட்டு படுத்துட்டு இருக்க மீனாட்சியை பாக்குறாங்க. ஆனா அப்பதான் அவங்க மீனாட்சி கொஞ்சம் கூட அசையாமையே படுத்துட்டு இருக்கதை கவனிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி இவ்வளவு நேரம் பசியில அழுதுட்டு இருந்த குழந்தை இப்ப எப்படி இவ்வளவு அமைதியா இருக்கு? அது மட்டும் இல்லாம எந்த அசைவுமே இல்லாம இருக்கே. குழந்தை தூங்குனா கூட நம்மளால அதை கண்டுபிடிக்க முடியுமே, ஆனா இப்போ இந்த குழந்தை மேல எந்த அசைவுமே இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்பட்டு அவங்க இருக்கவங்க கிட்ட இங்க பாருங்க குழந்தை அசைவே இல்லாம படுத்திருக்கான்னு சொல்லி சொல்ல உடனே இதனால பதட்டப்பட்ட ஸ்வேதாவும் உடனடியா குழந்தைய போய் பார்க்க அப்போ ஸ்வேதா தனம் சொன்ன மாதிரியே மீனாட்சி அசைவே இல்லாம படுத்துட்டு இருக்கதை பார்த்துட்டு செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அஞ்சலி கிட்ட ரொம்பவே பதட்டத்தோட நீங்க எப்போ குழந்தைக்கு பால் கொடுத்தீங்க, எப்போ குழந்தை சாப்பிட்டா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பக்கத்துல இருந்த ரெஜினாவும் அது ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்ல உடனே ரொம்பவே பதட்டமா மீனாட்சியை செக் பண்ண ஸ்வேதாவும் ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம குழந்தை மயக்கத்துல இருக்க மாதிரி தெரியுது, அவகிட்ட எந்த அசைவுமே தெரியல, ஒருவேளை பசியில மயங்கிட்டாலா என்னன்னு சொல்லிட்டு ஸ்வர்ணத்துக்கிட்ட சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ஸ்வர்ணம் ரொம்பவே பதட்டமா உடனடியா வந்து மீனாட்சி பாப்பாவை தூக்கிட்டு பாப்பாக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்டுட்டு ரெஜினா ஒரு பக்கம் செம்மையா ஷாக் ஆனாலும் இன்னொரு பக்கம் அஞ்சலியும் ஐயோ என்னோட பாப்பாக்கு என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மீனாட்சி பாப்பாவை தொடுறதுக்காக வராங்க. ஆனா ஏற்கனவே அஞ்சலி மேல செம்ம கடுப்புலையும் கோவத்திலையும் இருந்த ஸ்வர்ணமும் வேகமா வந்துட்டு இருக்க அஞ்சலியை போதும் நிறுத்தி, இதுக்கப்புறமா மீனாட்சி மேல உன் கையை பட்டா கூட அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, இவளோட இந்த நிலைமைக்கே காரணம் நீதானே, இப்ப என்ன ஏதோ தாய் பாசத்தால ஓடி வர்ற மாதிரி இப்படி நடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்கள செம்மையா திட்ட உடனே அஞ்சலியோ என்ன பண்றதுனே தெரியாம அப்படியே நின்னுட்டு இருக்க. அப்போ கரெக்டா முத்தழகு மனசுக்கு ஏதோ ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்வேதாக்கு கால் பண்றாங்க. அப்போ முத்தழகோட போன் கால் அட்டன் பண்ண ஸ்வேதாவும் மீனாட்சியோட கண்டிஷனை பத்தி அக்கா கிட்ட சொன்னா கண்டிப்பா அவங்க ரொம்பவே வருத்தப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பட்டும் படாம பேசிட்டு இருக்காங்க. ஆனா முத்தழகோ போன் பண்ணதுல இருந்து மீனாட்சி பாப்பாவை பத்தி மட்டுமே விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆனா ஸ்வேதாவோ முத்தழகுக்கு சரியா எந்த பதிலுமே சொல்லாம இருக்கா. அதனால முத்தழகு ஏற்கனவே கொஞ்சம் குழப்பத்தோட அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அப்ப கரெக்டா ஸ்வர்ணம் அவங்களோட மடியில இருக்க மீனாட்சி பாப்பா வாயை கூட அசைக்காம அப்படியே படுத்துட்டு இருக்கதை பார்த்துட்டு ரொம்பவே பயத்தோடையும் அதை விட அதிகமா ரொம்பவே கஷ்டத்தோடையும் பாப்பா பாரு பசியில வாயை கூட ஓபன் பண்ணாம இருக்கா, இவளுக்கு என்னாச்சுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை போன்ல கேட்ட முத்தழகு ரொம்பவே பதட்டப்பட்டு என்னாச்சு மீனாட்சி பாப்பாக்கு என்னாச்சுன்னு சொல்லி கேட்க உடனே ஸ்வேதாவும் ரொம்பவே கஷ்டப்பட்டு கொஞ்சம் கண் கலங்கிக்கிட்டே மீனாட்சி பாப்பா பசியில மயக்கமே போட்டுட்டான்னு நினைக்கிறேன், அவ எந்திரிக்கவே மாட்டிக்கிறா, எங்களுக்கெல்லாம் ரொம்பவே பயமா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ ஸ்வேதா இப்படி சொல்றதை கேட்ட முத்தழகோ செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம உடனடியா போன் காலை கட் பண்ணிடுறாங்க. அப்போ திடீர்னு முத்தழகோட போன் கால் கட் ஆனதுனால அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போகிறதுக்கு முன்னாடியே ஸ்வர்ணம் ஸ்வேதாவை கூப்பிட்டு பாப்பாக்கு என்னாச்சுன்னு சீக்கிரம் பாருன்னு சொல்லி சொல்ல உடனே ஸ்வேதா அதுல கொஞ்சம் பிஸியாகிட்டு பாப்பாக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாப்பா மயங்கிதான் விழுந்திருக்கா, அவளுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுப்போம்னு சொல்லிட்டு மீனாட்சி பாப்பாக்கு தண்ணி கொடுக்குறாங்க. அதனால கொஞ்சமா மயக்கம் தெளிஞ்ச மீனாட்சியோ ரொம்பவே டயர்டா அப்படியே கண்ணு கூட முழிக்காம படுத்திருக்க உடனே இதை பார்த்துட்டு ஸ்வேதா குழந்தைக்கு ரொம்பவே பசிக்குதுன்னு நினைக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு இவளுக்கு சீக்கிரமா பால் கொடுக்கறதா நல்லது, இல்லைன்னா இவளோட கண்டிஷன் மோசமாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இதை கேட்டுட்டு ஸ்வர்ணமும் ஐயோ இப்ப வேற நடுராத்திரி, நம்ம இப்போ தாய்ப்பாலுக்கு எங்க போறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டத்தோட அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம உட்கார்ந்திருக்கும் போது அப்போ பக்கத்துல நின்னுட்டு இருந்த அஞ்சலியும் பேசாம குழந்தைக்கு நம்ம பவுடர் பாலே கொடுத்துடலாமான்னு சொல்லி கேட்க உடனே ஸ்வேதாவும் பவுடர் பால் கொடுத்தா அவளுக்கு சுத்தமா ஒத்துக்காது, இந்த கண்டிஷன் இன்னும் மோசமாக தான் வாய்ப்பு இருக்கு, உங்களால ஏன் அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க முடியல, உண்மையாவே நீங்க தாய் தானான்னு எனக்கே சந்தேகம் வருது, ச்சே நீங்க இவ்வளவு மோசமானவங்களா இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கல, ஏன்னா ஒரு குழந்தையவே இவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்களே, அதுவும் முத்தலகாக்கா பாப்பாக்கு கொடுத்த பாலை நீங்க தட்டி விடாம இருந்திருந்தா கூட இப்போ இவளோட பசியை நம்ம தீர்த்திருக்கலாம், ஆனா நீங்க உங்களோட ஈகோவால அந்த பாலையும் இப்போ வேஸ்ட் பண்ணிட்டீங்க, அதனால இப்போ கஷ்டப்படுறது மீனாட்சி பாப்பா தான் சொல்லிட்டு அவங்க கிட்ட ரொம்பவே கோவமா பேச அப்ப அஞ்சலியும் என்னடா எல்லாரும் தன்னை திட்டிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு செம்ம ஆத்திரத்தோட போது நிறுத்துங்க, எல்லாரும் என்னோட பாப்பாவை எப்படி பாத்துக்கணும்னு என்கிட்ட ஒன்னும் அட்வைஸ் பண்ண தேவையில்ல, நான் இப்போ இவளை எங்க வேணாலும் கூட்டிட்டு போயிட்டு இவளோட பசியை தீர்த்து வைப்பேன், ஏன்னா அந்த அளவுக்கு என்னால இவளுக்காக என்ன வேணாலும் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அப்பயோ தென்னாவட்டா பேச உடனே இதனால ரொம்பவே ஸ்வேதாவும் சரி ஸ்வர்ணமும் சரி கடுப்பாக்குறாங்க. ஆனா பக்கத்துல நின்னுக்கிட்டு இருக்க தனமும் அந்த குழந்தை தான் தன்னோட குழந்தைன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கனால தன்னோட குழந்தையவே அஞ்சலி இந்த மாதிரி ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருக்கதை பொறுக்க முடியாம அவங்களுக்குள்ள இருக்க தாய் பாசத்தால பொறுக்க முடியாம பொங்கியா எழுந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கவங்களுக்கே ஷாக் கொடுக்கற மாதிரி அஞ்சலி கிட்ட வந்து ஒரு உண்மையான தாயால மட்டும்தான் அவளோட கஷ்டம் என்னன்னு புரிஞ்சுக்க முடியும், ஆனா அது உங்களால முடியாதுன்னு நல்லா தெரியும், ஏன்னா இது ஒண்ணும் உங்க குழந்தை இல்லையே, நீங்க இந்த குழந்தைய ஹாஸ்பிட்டல்ல இருந்து திருடிட்டு தானே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி மீனாட்சி பாப்பாவை திருடி தான் அவங்க வச்சிருக்காங்கன்ற உண்மையை அப்படியே போட்டு உடைச்சிடுறாங்க. உடனே இதனால ஷாக்கான ரெஜினாவும் சரி அஞ்சலியும் சரி இவளுக்கு எப்படி இந்த உண்மை தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்க அவங்கள. அப்போ தனம் பேசுனதை கேட்ட ஸ்வர்ணமும் சரி ஸ்வேதாவும் சரி இவ என்ன சொல்லிட்டு இருக்கா, இவ சொல்றது உண்மைதானான்னு சொல்லிட்டு அவங்கள பார்க்க ஆனா அப்போ கரெக்டா மீனாட்சி பாப்பாவோட நிலைமைய ஸ்வேதா மூலியமா போன்ல தெரிஞ்சுக்கிட்ட முத்தழகு உடனடியா வீட்டுல இருந்து கிளம்புனதுனால கரெக்டான நேரத்துல வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாம தனம் சொன்னதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அப்போ இந்த மாதிரி முத்தழகு வீட்டுக்கு வந்து தனம் சொன்னதை கேட்டுட்டு ஷாக்ல நின்னுட்டு இருக்காங்கன்றத அஞ்சலியுமே நோட் பண்ணிட்டு அவங்களுமே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா முத்தழகு ரொம்பவே அவசர அவசரமா ஓடி வந்து ஸ்வர்ணத்து கையில இருக்க பாப்பாவை தூக்கிக்கிட்டு நான் முதல்ல இவளோட பசியை ஆத்திட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறமா நம்ம என்ன விஷயம்ன்றதை பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை செம்மையா முறைச்சிட்டு நான் இதை உங்ககிட்ட சொல்லவே கூடாதுன்னு தான் நினைச்சேன், ஆனா நான் இப்ப சொல்றேன் உங்களுக்கு தாயா இருக்கிற தகுதியே கிடையாது. உண்மையை சொல்ல போனா தனம் சொன்னதுல எனக்கு கொஞ்சம் இப்பதான் நம்பிக்கை வருது, எனக்கு தெரிஞ்ச இந்த குழந்தைய நீங்க எங்கேயாவது இருந்து எடுத்துட்டு தான் வந்திருப்பீங்கன்னு இப்ப என்னால நம்ப முடியுது. ஆனா அதை பத்தி நான் விசாரிச்சு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா நான் மத்ததை பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா உள்ள போயிடுறாங்க. அப்போ இதை கேட்டுட்டு அஞ்சலி இன்னுமே ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம ஐயையோ இவ சொல்லிட்டு போறத பார்த்தா கண்டிப்பா உண்மை தெரிஞ்சா என்ன கொன்னே போட்டாலும் போட்டுருவா போலயே, அது மட்டும் இல்லாம இந்த குழந்தை இவளோட குழந்தைதான்ற விஷயம் மட்டும் இவளுக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான், அப்பவே நம்மள காலி பண்ணிருவான்னு சொல்லிட்டு பயத்தோட நின்னுட்டு இருக்க ரெஜினாவோ மனசுக்குள்ளேயே நான் அப்பவே சொன்னதை இவ கேட்டிருந்தானா இப்போ இந்த பிரச்சனை இவ்வளோ லெவலுக்கு வந்திருக்கவே வந்திருக்காது, இவளே இவளோட தலையில மண்ணவாரி கொட்டிக்கிட்டா, இதுக்கப்புறமா இவளை இந்த விஷயத்துல இருந்து காப்பாத்துறது ரொம்ப பெரிய விஷயமாயிடுமேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம அடுத்து என்ன பண்றதுன்னு சொல்லிட்டும் நினைச்சிட்டு இருக்காங்க. அதே சமயம் தனம் சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட அஞ்சலியை முறைச்சிட்டு இருக்கதை பாக்குற ஸ்வேதாவும் சரி ஸ்வர்ணமும் சரி தனம் சொல்றதுல ஏதோ ஒரு உண்மை மறைஞ்சிட்டு இருக்குன்றத ரொம்பவே நல்லா புரிஞ்சுக்கிட்டு முத்தழகு வந்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த பிரச்சனையை பேசி தீர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், அடுத்து முத்தழகு என்னதான் பண்ண போறாங்க, அது மட்டும் இல்லாம தனம் மீனாட்சியோட நிலைமைய பார்த்துட்டு தாய் பாசத்தால உண்மை எல்லாத்தையுமே உடைச்சது மட்டும் இல்லாம அஞ்சலி மேலையும் ரெஜினா மேலையும் செம்ம ஆத்திரத்தோட இருக்காங்க. ஏன்னா அவங்களோட அந்த ஈகோவான செயலால மீனாட்சி பாப்பா ரொம்பவே டேஞ்சரான கண்டிஷனுக்கே போயிட்டாங்க. அதனாலதான் அவங்க அவ்வளோ கோவமா இருக்காங்க. ஆனா அதே சமயம் முத்தழகும் அஞ்சலி மேலையும் ரெஜினா மேலையும் செம்ம கோவத்தோட இருக்கிறது மட்டும் இல்லாம தனம் சொன்னதுல உண்மை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுமே புரிஞ்சுக்க ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம அஞ்சலி மேல செம்ம ஆத்திரத்தோட இருக்காங்க. அடுத்து முத்தழகு என்னதான் பண்ணுவாங்க? ஒருவேளை அவங்களுக்கு மட்டும் அந்த குழந்தை அவங்களோட குழந்தைன்னு தெரிய வந்துச்சுன்னா அடுத்து அஞ்சலியோட நிலைமையும் ரெஜினாவோட நிலைமையும் என்னதான் ஆகும்? அது மட்டும் இல்லாம தன்னோட குழந்தைய நினைச்சிட்டு இருக்க மீனாட்சி முத்தழகு குழந்தைனும் முத்தழகு குழந்தைய நினைச்சிட்டு இருக்க சரவணன் தான் தன்னோட குழந்தைன்ற விஷயம் தனத்துக்கு தெரிஞ்சு அடுத்து அவங்களோட ரியாக்ஷன் என்னவாதான் இருக்கும்? அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடக்க போகுது, அஞ்சலி எப்படி மாட்டிக்க போறாங்க, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.